பெரியவர்களின் ஆசீர்வாதம் எப்போது கிடைக்கும்? அதாவது அடுத்தவங்க ஆசீர்வாதம் பண்ணணும், கடவுள் நம்மளை காப்பாற்றணும் நீ சொல்லி நம்ம எல்லாமே பொறுப்பு எல்லாத்தையுமே யார்கிட்டயே கொடுத்துக்கிறோம். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. புறத்தை பொறுத்தளவுல நம்ம முயற்சி தான் அங்கே எல்லாத்துக்கும் காரணம். அகத்தை பொறுத்தளவுல அங்கே ஒண்ணுமே செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால யார்ட்டையும் பொறுப்பு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எங்க பொறுத்தாலும், எந்த அகத்தை பொறுத்தளவுத்தாலும் சரிதான், புறத்தை பார்த்தாலும் சரிதான், எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. அதனால ஆசீர்வாதத்தை தேடியோ அல்லது பிளஸ்ஸிங்ஸை தேடியோ அலைய வேண்டாம்.